Hello good morning friends, வாங்க எம்வி vlogs of Malarvizhi சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முட்டை குழம்புங்க. முட்டை குழம்புனாவே நம்ம என்ன பண்ணுவோம், உடச்சி ஊற்றி வைப்போம், இல்லை அப்படின்னா தேங்காய் அரைச்சி ஊற்றி வைப்போம். அந்த மாதிரி இல்லாமல் மசாலாலாம் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் முட்டை குழம்பு வச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? இந்த ப்ரிப்பரேஷனை பார்க்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நீட்டாக ஒரு வாணல் எடுத்து அழகாக வச்சுட்டோங்க. வச்சு அதில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு கொஞ்சோண்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போடுங்க. போட்டு கருகிடக்கூடாதுங்க, பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிஞ்சு வர்ற வரைக்கும் விட்டுட்டு அதில் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்து ஒரு ரெண்டு கொத்து உருகி போட்டுடுங்க. நல்லா பொரியட்டும். அந்த கருவேப்பிலையும் பொரிஞ்சதும் ஒரு மூணு காஞ்ச சாரி பச்சை மிளகாய்ங்க, பச்சை மிளகாயை கிள்ளி போட்டுடுங்க. அதையும் அதையும் போட்டு நல்லா பொரிஞ்சதும் பூண்டு வந்து குறைஞ்சது ஒரு முப்பது பல்லாவது உரித்து போடுங்க. நல்லா எந்த அளவு பூண்டு வெங்காயம் போடுறோமோ அந்த அளவு டேஸ்ட் அதிகங்க. நல்லா ஒரு முப்பது பல்லுக்காவது பூண்டு பல் உரித்து நிறைய போட்டுக்குங்க. சின்ன வெங்காயமும் நறுக்காதீங்க, உரித்து அதுவும் ஒரு முப்பது நாற்பது சின்ன வெங்காயத்துக்கும் உரித்து போட்டுக்குங்க. போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விடுங்க. அந்த பூண்டு சின்ன வெங்காயம்லாம் இதிலே எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்துருங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு நல்லா சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு, பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று, அதையும் பொடியாக நறுக்கி எடுத்துக்குங்க. சரிங்களா? இதை நல்லா ஃபஸ்ட்டு இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வரட்டுங்க. நம்ம எப்பொழுதும் ஒரே மாதிரி முட்டை குழம்பு வந்து மசாலா போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்கிறது, இல்லை உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு இப்படியே செய்கிறோம். நீங்கள் ஒரு தடவை இந்தமாரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், தக்காளியும் பொடியாக நறுக்கி அதையும் போட்டுடுங்க. போட்டு நல்லா வதங்கி வரட்டுங்க பொறுமையாக. இந்த வெங்காயம் பூண்டு தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததும் நல்லா பாருங்கள் இந்த ஸ்டேஜ் வரட்டுங்க. வந்ததுக்கப்புறமா ஒரு எங்களுக்கு வைக்கிற குழம்புக்கு அளவு நான் மிளகாத்தூள் போடுறேங்க. ஒரு மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் தாங்க, நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளுங்க. ஒரு மூணு ஸ்பூன் போட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூளுங்க. அவ்வளோதான். போட்டு அப்படியே பரட்டி விடுங்க. மிளகாத்தூள் கருகிடக்கூடாதுங்க. கருகிடாமல் அந்த எண்ணெயிலே பரட்டி விடுங்க. பரட்டி விட்டுட்டு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சுருக்கேங்க. அதை எடுத்து இப்போ இதில் ஊற்றிடலாங்க. சரிங்களா? அதையும் எடுத்து நல்லா வடிகட்டி தான் வச்சுருக்கேன், அப்படியே எடுத்து ஊற்றிக்கலாம். இந்தமாரி எண்ணெயில் வதக்கும் போது பார்த்திங்கன்னா கலர் நல்லா கொடுக்குங்க, ரெட் கலர். அதுக்காக தான் இப்படி வதக்கிக்கிறதுங்க, கருகு விடாமல். அப்படியே அந்த புளி தண்ணியை இதில் கரைச்சதை ஊற்றிக்கிங்க. ஊற்றி நல்லா கலக்கி விட்டுடுங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுருங்க. உங்களுக்கு குழம்பு எந்த அளவு தேவையோ அந்த அளவு தண்ணி கலந்துக்குங்க. சரிங்களா? இந்த அளவுக்கு கலந்துக்கிட்டு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் கூடவோ குறைச்சோ செஞ்சுக்கோங்க. நான் என்னோடய காரத்துக்கு அளவுக்கு நான் செய்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அதே சைட் பை சைடு நம்ம முட்டையும் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க.
நான் வந்து இன்றைக்கி ஒரு ஆறு முட்டை தான் போட்டு செய்ய போகிறேங்க. இதில் அதையும் எடுத்து வெவிச்சு தோலெல்லாம் உரித்து வச்சுக்கலாங்க. இது நல்லா குழம்பு கொதிக்கட்டுங்க. இது நல்லா கொதித்து வந்தா வந்ததுனா தான் அந்த டேஸ்ட் வரும். பாருங்கள், எந்த அளவு நம்ம கூட்டி வச்ச குழம்பு இந்த அளவு வரணுங்க. இப்படி வந்ததுனா தான் டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. இப்போ அந்த வேவிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா முட்டை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு ரெண்டு முட்டையை வந்து ஒரு கிண்ணத்தில் உடச்சி ஊற்றிட்டு அதை அப்படியே பொறுமையாக தீயை சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு அப்படியே சுற்றி ஊற்றுங்க. எல்லாத்தையும் அப்படியே ஊற்றி விட்டுட்டு அந்த மஞ்சக்கரு உடஞ்சா பரவாயில்ல, உடையலைனாலும் போட்டுட்டு கரண்டி வச்சு அப்படி கிளறி விட்டுடுங்க. அவ்வளோதாங்க. இதை ஃபஸ்ட்டு கிளறி விடுங்க. கரண்டி வச்சு பொறுமையாக, இப்போ சிம்மில் தான் இருக்குது தீ, அதனால் பொறுமையாக அப்படியே கிளறி விடுங்க. அந்த சூட்டுக்கே அப்படியே என்னமோ தேங்காய் துருவல் போட்ட மாதிரி ஆகிடுங்க. அந்த அளவுக்கு இதாகும். இது இதானதுக்கப்புறமா நம்ம அந்த வேக வச்ச முட்டை எடுத்து நல்லா கீறி விடுங்க. நறுக்கிடக்கூடாது, கீறி கீறி விடுங்க. ஒரு முட்டையை ஒரு மூணு நாலு இடத்துல கீறி விட்டுட்டு அந்த முட்டையும் எடுத்து ஒன்று ஒன்றா பாருங்கள், நான் எப்படி கீறி இருக்கேன்னு பாருங்களேன். இந்த மாதிரி கீறி கீறி விட்டது எல்லாத்தையும் எடுத்து இதில் போட்டுருங்க. அஞ்சு ஆறு முட்டையும் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சா போதுங்க. எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள், கலர் எப்படி இருக்குன்னு. இந்த ரெட்டிஷாக வர்ற வரைக்கும் தாங்க குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அப்படியே போட்டு பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டுட்டு வச்சிட்டிங்கன்னா சாதத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த முட்டை குழம்பு. அதே சமயம் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை இதேமாரி முட்டை குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.